வழக்கமா நமக்கு இயக்குனர் வெற்றிமாறன் மீது ஆஹ் சில விமர்சனங்கள் எப்போதும் உண்டு. அதாவது ஜனரஞ்சகமான படங்களை எடுத்துக்கிட்டு அப்புறம் அந்த சமூக தளத்துல கதைக்களங்களை அமைத்து படங்களை எடுக்கும் பொழுது அவருடைய புரிதலும் அவருடைய பிற்போக்குத்தனமும் அவருடைய எண்ண ஓட்டமும் ரொம்ப பெரிய கன்னிங்கா இருக்கிறதாக நம்ம உணர்ந்து அது குறித்து நம்ம பேசியிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக அசுரன் திரைப்படத்துல அவர் காட்சிப்படுத்தி இருந்ததும் ஐயா பூமணி அவர்களுடைய வெக்கை நாவலையே டோட்டலா தலைகீழா புரட்டி ஆஹ் ஒரு மாதிரி அதை பண்ணி விட்டுட்டாரு அப்படிங்கிற விமர்சனம் அந்த காயம் நமக்கு உண்டு. அந்த ரீதியில நம் விடுதலை பாகம் ஒன்று பார்த்த பொழுது that's okay ஒரு மூவியா இருந்தது. சில சம்பவங்களை நினைவூட்டி கடந்திருந்தது. ஆனால் இந்த விடுதலை பாகம் இரண்டு தமிழ்நாட்டில் நடந்த பல மனித உரிமை மீறல்கள், சாதி ரீதியான தீண்டாமைகள், கொடுமைகள், பிரச்சனைகள், வன்முறைகள், அந்த பண்ணையார் அந்த மாதிரியான நடந்த வர்க்க ரீதியிலான பிரச்சனைகள், அப்புறம் அரசியல் ரீதியாக நடந்த பிரச்சனைகள், அதிகார மையங்கள் செய்த சில சில மனித உரிமை மீறல்களும், அந்த வெகுஜன சாமானிய மக்களுக்கு எதிராக அவர்கள் தீட்டிய திட்டங்களும் அப்படின்னு ஒரு பல நூறு இருநூறு சம்பவங்களை நினைவூட்டி இந்த படம் காட்சி அமைக்கப்பட்டிருக்குது. அதில் அதிகமாக கீழவெண்மணி பகுதியில் நடந்த அந்த படுகொலை இருக்கு இல்லையா, நாற்பத்தி நான்கு தேவேந்திர குல வேளாளர்களை ஒரு குடிசையில் தீயிட்டு கொளுத்திய அந்த நிகழ்வு இருக்கு இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு அந்த பர்டிகுலர் சம்பவத்தை அதிகமாக ஆஹ் தழுவப்பட்டிருக்குது. இதுக்காகவே ஆல்ரெடி வந்து அரவிந்தன் அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்தது. சரத்குமாரும் பார்த்திபனும் நடிச்சிருப்பாங்க. அதில் இந்த படங்களில் வந்த காட்சிகளைப் போலவே சில காட்சிகள் அதில் இருக்கும். அதில் வேறு மாதிரி அங்கு நடந்ததை அப்படியே காட்சிப்படுத்தி இருப்பார்கள். இங்கு வந்து சில ஆஹ் சினிமேட்டிக்கா சில விஷயங்களை ஆட் பண்ணி சில விஷயங்களை தவிர்த்தும் சில விஷயங்களை சேர்த்தும் படமாக்கியிருக்கிறாங்க. உண்மையாகவே இந்த கருணாஸ் உடைய பையன் அந்த கருப்பன்கிற கேரக்டர்ல அவர் நடிச்சிருக்கிறாரு. படத்தின் துவக்கமே ஆஹ் ஒரு பெரிய மெசேஜை சொல்லுது. அதாவது பண்ணையார்களாக இருக்கக்கூடியவர்கள், அங்கு நிலச்சு வாழ்ந்தாளர்களாக இருக்கக்கூடியவர்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த பெண்களை ஆஹ் பாலியல் வன்புணர்வுக்கு ஆஹ் உட்படுத்துறது தான் படத்தினுடைய துவக்கமாக இருக்குது. ஏற்கனவே கடந்த பாகம் ஒன்றுல பெருமாள் வாத்தியார் அப்படின்னு வரக்கூடிய விஜய் சேதுபதியை குமரேசன்கிற கேரக்டர்ல வரக்கூடிய காவலரான சூரிய அவர்கள் கைது செய்வதோடு அது முடிச்சிருந்தாங்க. அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் பெரிய தொடர்பு இல்லை. ஒரு புதுசாவே ஃப்ரெஷ்ஷா அந்த படத்தில் சில ஆஹ் ரெஃபரன்சஸ் வேணா வந்து இந்த படத்துக்காக எடுத்துக்கலாமே தவிர அந்த படம் ஒரு தனியா ஒரு பெரிய ஜேர்னியா இருக்குது. படத்தினுடைய துவக்கத்திலேயே ஒரு பண்ணையார் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களுடைய வீட்டு பெண்களை பாலியல் வன்புணர்வுக்கு ஆட்படுத்துற காட்சியில் தொடங்கு. மனைவியை பாலியல் வன்புணர்வுக்காக அவருடைய பங்களாவுக்கு தூக்கி போயிடுறாங்க. ஆ தொடர் நிகழ்வாக இருக்கிறதுனால அந்த பண்ணையாரை கொல்றதுக்காக அந்த கருணாசுடைய சன்னும் அவருடைய டீமும் அங்க ஆஹ் போறாங்க. அதுதான் முதல் காட்சியில் இருக்கு. அப்ப அந்த பெண்கள் மீதான பாலியல் அத்துமீறல்களுக்கு எதிராக அந்த பண்ணையாரை கொல்லணும். அது என்ன திமிர்ல நடக்குதுன்னா அந்த சாதி பிளஸ் வர்க்க மேலாதிக்கம் அப்படிங்கிறதுலதான் படமே துவங்குது. துவங்கினதுக்கு அப்புறம் அந்த பெருமாள் வாத்தியார் கைது காட்சிகள் அப்படின்னு அப்படியே முன்னுக்கு பின் அப்படியே முன்னால பின்னாலன்னு பிளாஷ்பேக்கு சம் அந்த கரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கதை நகருது. அருமையான திரைக்கதை அமைச்சிருக்கிறாரு. அந்த குழப்பமே இல்லாம ஏன்னா வந்து கீழவெண்மணி, வாச்சாத்தி, அது இதுன்னு நூறு நிகழ்வுகளுக்கு மேல நமக்கு நினைவில் வந்து போகக்கூடிய அத்தனையும் கொண்டு வந்து இதுல ஒரு இடத்துல வச்சு அந்த பெரிய நெருடல் இல்லாம அந்த கதையை நகர்த்தி இருக்கிறாரு. முக்கியமா இந்த படத்துல வந்து கம்யூனிஸ்டுகளும் திராவிட இயக்கங்களும் பெரிய ரோல் பிளே பண்ணுது அந்த பர்டிகுலர் டைம்ல. அதிலும் குறிப்பாக அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அந்த பீரியட்ல கீழவெண்மணி பகுதியில அந்த கூலி உயர்வு கேட்டு போராடினாங்கன்னு ஒரு கதை இருக்கு இல்லையா? அந்த நெல் உற்பத்தியாளர்கள் சங்கம் பிளஸ் அந்த தொழிலாளர்கள் சங்கம், இந்த இரண்டு சங்கங்களுக்கும் நடந்த அந்த பிரச்சனையை மையமாக வைத்து பல காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்குது. அந்த இடத்துல இவங்க வந்து அந்த நெல்லை அறுக்க முடியாது அப்படின்னு போர்க்கொடி உயர்த்தும் பொழுது வேற ஊர்க்காரவங்க வந்து அறுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணப்படுறாங்க. யார்? இந்த பண்ணையார் வர்க்கத்தினரால். அப்ப போது அரவிந்தன் படத்துல என்ன பண்ணிருப்பாங்கன்னா, அங்க போய் இவங்க சொன்ன உடனே புரிஞ்சுக்கிட்டு அவங்க போயிடுவாங்க. பட் இந்த இடத்துல உண்மையாவே ஒரு மெய்யான ஒரு விஷயத்தை காட்சிப்படுத்திருக்கிறாங்க. அந்த இடத்துல சாதி ரீதியிலான, அதாவது இந்த பண்ணையார்களினுடைய சாதியும் இவர்கள் அறுக்க மாட்டேன்னு போர்க்கொடி உயர்த்தினோடனே அதுக்கு மாற்றாக வேற ஊர்ல இருந்து வர வைக்கிறவங்களும் ஒரே சாதியை சேர்ந்தவர்களா இருக்கிறதுனால அவங்க வந்து நாங்க வந்து எங்களுக்கு பண்ணையாரும் நாங்களும் ஒரே சாதி, நாங்க எப்படி உங்களுக்காக இது பண்ண முடியும், நாங்க போய் அறுப்போம் அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு ஆஹ் விஜய் சேதுபதி. அது உண்மையாகவே ஆஹ் அதுதான் சத்தியம். அதே போல இந்த மாதிரியான அரசியல் ரீதியான போராட்டத்திற்கு அவர் எப்படி தள்ளப்படுறாருன்னா, முதல் காட்சியில் அந்த கருப்பன்கிற கேரக்டர்ல இருக்கக்கூடியவர் வந்து ஆஹ் ஒரு இடத்துல பதுங்கி இருக்கிறாரு. அவரை வந்து இந்த காவல்துறையினுடைய பேச்சை நம்பி ஒண்ணும் பண்ண மாட்டோம், அதெல்லாம் ஒண்ணும் செய்ய மாட்டோம் அப்படின்னு இவர் வந்து விஜய் சேதுபதியே கொண்டு போய் காட்டி கொடுக்குறாரு. அது வரைக்கும் அம்மாஜியாக இருக்கக்கூடிய வாத்தியார் அந்த இடத்தில் பண்ணையார்களுடைய தாக்குதலுக்கு ஆட்பட்டு அந்த கருப்பன் அந்த மனைவி எல்லாரும் கொல்லப்படுறாங்க. விஜய் சேதுபதி ஆஹ் மிகுந்த தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு ஆஹ் அறவுயிரும் குத்துயிரும் குளமுயிருமாக அங்க விட்டு செல்லப்படுகிறார். அதன் பிறகுதான் இதன் மீதான தாக்கம், அதன் பிறகு அந்த ஆஹ் கம்யூனிச இயக்க தோழர்களுடைய ப பழக்க வழக்கம் அப்படின்னு அங்கிருந்து அஹ் தலைமறைவா அங்க போற இடத்துல இப்படி தொடர்பு ஏற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா தன்னை ஒரு கம்யூனிஸ்டாக அரசியல் ரீதியாக ஆஹ் மாத்திக்கிறார். அப்படிங்கும் பொழுது அவருக்கு ஒரு காதல் வருது. அது ஒரு நார்மலான ஒரு ஜர்னி, நிறைய படங்கள்ல பார்த்த சீன்ஸ். அந்த இடத்துல ஒரு காட்சி வச்சிருக்கிறாங்க. அதாவது ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களுடைய பிணத்தை ஆஹ் அந்த பெரிய சாதிக்காரர்கள் சொல்லப்படக்கூடியவர்களுடைய வீதியில கொண்டு போக கூடாதுன்னு தடுத்து நிறுத்து அந்த இடத்துல ஒரு கிளாஷ் ஆகுது. அந்த இடத்துல ஆயுதத்தை வச்சு அவர்களை ஆஹ் இது பண்ணி தாக்கிட்டு அந்த பணத்தை அந்த வழியா எடுத்துட்டு போற மாதிரி ஒரு காட்சி வைக்கிறாங்க. அந்த காட்சிக்கு பிறகான ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் இப்படின்னு பல இடங்களில் இந்த கருத்தியல்கள் இருந்து, இந்த அரசியல் கருத்திலிருந்து சமூக தளத்தில் ஆஹ் ஒரு ஆயுத கலாச்சாரத்தை அல்லது ஆயுதத்தை நம்பி ஆஹ் இனி அடுத்த கட்டம் இவனை அடிச்சா திருப்பி அடிச்சாதான் இதுக்கு வந்து ஒரு தீர்வு வரும் அப்படின்னு சாதிய ஆஹ் ஆஹ் இறுக்கமான இடங்களை அடிச்சு நொறுக்குவதற்கு அதை அடிப்படையாக கொண்டு எதிர்கொண்டாதான் சரியா வரும் அப்படின்னு சாதிய எண்ண ஓட்டத்தோடு இருக்கக்கூடிய மேலாதிக்கவாதிகளை அடிச்சாதான் திருந்துவான் அப்படின்னு இந்த பக்கம் ஒரு விஜய் சேதுபதி கம்யூனிஸ்ட் இயக்கத்திலிருந்து வெளியேறி ஆஹ் ஒரு இயக்கத்தை கட்டுறார். அப்போ அந்த கட்டும் பொழுது எனக்கு ஒண்ணு நினைவுக்கு வந்தது அந்த சீன் வந்த உடனே. ஏன்னா இதுவெல்லாம் நடந்த நிகழ்வுகள் இதுல வந்து நிறைய நம்ம வந்து படிச்சிருக்கிறோம். இது இது இப்படி இப்படி நடந்துச்சு, இப்படித்தான் இதெல்லாம் மாறிச்சு. அப்ப இந்த இடத்துல ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் விஜய் சேதுபதி டக்குன்னு வந்து வர்க்கத்திலிருந்து சாதியை நோக்கி நகர்றார். அதே நேரத்தில் தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல தன்னுடைய மாணவர் பருவத்துல இதே போல கம்யூனிச கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு அந்த இயக்கங்களில் டிராவல் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அஹ் மதுரை அவனியாபுரத்தில் நடந்த ஜல்லிக்கட்டுல ஒரு மறவர் சமூகத்தை சேர்ந்தவருடைய மாட்டை, அது வந்து பாலமேட்ல அடக்கப்படல, அலங்காநல்லூர்ல அடக்கப்படல, பட் அவனியாபுரத்துல ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர் அந்த மாட்டை அடக்குன உடனே யாருமே அடக்காத மாடை நீ எப்படி அடக்கலாம் அப்படின்னு கேட்டு வாக்குவாதம் ஆகுது. அது கொலையில் முடியுது. அந்த மாடை அடக்குனவர் வந்து குத்தி கொல்லப்படுறாங்க. இந்த சம்பவங்கள் எல்லாரும் இவங்களுக்கு காது கொண்ட உடனே இப்ப இவங்க கம்யூனிஸ்ட் இயக்க தோழர்கள்ட்ட தலைவர் அவர்கள் உட்கார்ந்து என்னங்க இந்த மாதிரி வந்து ஒரு படுகொலை நடந்திருக்கு, இது ஒரு மிகப்பெரிய சாதிய தீண்டாமை, நாம இதை வந்து கையில் எடுக்கணும், போராடணும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கும்போது கம்யூனிஸ்ட் இயக்க தோழர்கள் இல்ல நாம வந்து சாதிய பிரச்சனைகள்ல தலையிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அந்த இடத்தில் முரண்பட்டு தான் கம்யூனிஸ்ட் இயக்கத்திலிருந்து மலைசாமி தேவேந்திரர் அவர்களை அழைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் வந்து தலித் பேந்தர் ஆஃப் இந்தியா, அந்த டிபிஐ வந்து இவங்க உருவாக்குறாங்க. அப்ப இந்த இடத்துல இதன் இதனுடைய படிப்பினை, அதன் பிறகாக இவருடைய அணுகுமுறை என்பது ஆஹ் மேலோட்ட அரசியல் என்பது வர்க்கம் ரீதியான பார்வையில் போராட்டங்களை முன்னெடுத்தாலும் கூட அந்த வர்க்க ரீதியான மேலாதிக்கத்திற்கும் அந்த வர்க்க ரீதியான கட்டமைப்பு உருவாகுவதற்கும் அடிப்படை காரணமாக என்ன இருக்குன்னா ஒடுக்கப்படுகிறவர்கள், சாதி ரீதியாக ஒடுக்கப்படுகிற ஒரு லேயர், அவங்கள தான் வர்க்கத்துல வந்து கீழே வச்சும் அப்படிதான் அது வந்து கட்டமைப்பு இயல்பாவே அப்படித்தான் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இந்த இடத்துலதான் முரண்பட்டு வெளியில வந்து ஒவ்வொரு அடுக்குகளிலும் இருந்து சாதிய ரீதியிலான விடுதலையை அடையாமல் வர்க்க ரீதியான விடுதலை அடைய முடியாது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்த பொழுதுதான் அதை ஒரு டிபிஐன்னு உருவாகுது. அப்ப இந்த இடத்தில் அண்மையில் கீழவெண்மணி சம்பவத்திற்காக ஒரு அறிக்கை எழுதுன பொழுது அந்த அறிக்கையில் ஒரு வார்த்தைகளை குறிப்பிடுகிறார். அதாவது வர்க்கத்தை மறந்த சாதியும் சாதியை மறந்த வர்க்க போராட்டமும் வெற்றி பெறாது அப்படின்னு ஒரு கன்க்ளூஷன் வர்றார். அப்படிதான் கீழவெண்மணியில் தாக்குதலும் நடந்திருக்கு. வெறுமனே நெல்லை அறுக்கக்கூடியவர்கள் அப்படின்னு இவங்க போய் அடிக்க போல, இந்த சாதியில் பிறந்து விட்டு எங்களுக்கு எதிராக போர்க்குடி உயர்த்துகிறீர்களா, நாங்கள் யார் தெரியுமில்ல அப்படின்னு. ஏன்னா அந்த நெல் உற்பத்தியாளர் சங்கத்துல வெறும் not only Naidu மட்டும் இல்லைங்க, நாயுடு தலைவர், கள்ளர் சமூகத்தை சேர்ந்த ஜமீன்கள் இருக்கிறாங்க, ஆஹ் பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்தவர் இருக்கிறாங்க, பிராமின் சமூகத்தை சேர்ந்தவர் இருக்கிறாங்க, செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க, எல்லாம் தான் இருக்கிறாங்க. அப்ப இந்த இடத்தில் எது மேலோங்குதுன்னா ஒடுக்கப்படுகிற சமூகம் வெசஸ் ஆஹ் அந்த மேலாதிக்க சிந்தனை கொண்ட சமூகங்கள். அப்படிதான் அவர்களுக்கு எந்த ஆண்டு நிலம் வந்தது, அவர்கள் யாரிடமிருந்து நிலத்தை அபகரித்தார்கள் என்கிற கதையெல்லாம் வேறு. அதையும் இந்த இடத்துல வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதாவது கம்யூனிஸ்டுகள் செய்த பிழையை கிட்டத்தட்ட ஓரளவுக்கு சரி செய்யறது மாதிரியான காட்சிகளை வச்சிருக்கிறாங்க. அதாவது இந்த நிலங்கள் எல்லாம் இந்த நிலத்தில் கூலிகளாக இருக்கக்கூடிய நமது நிலம் தான், அதனால இந்த இடத்துல நீங்க உட்காருங்க, இதை காலி பண்ணக்கூடாது அப்படின்னு நிலமீட்பு ஆஹ் போராட்டத்தையும் ஒரு பைட்டா அப்படி வச்சு கடந்திருக்கிறார். விஜய் சேதுபதி உட்கார்ந்து எல்லாரையும் உட்காருங்க, இந்த நிலம் நம்மளது அப்படின்னு சொல்லுவார். இதைத்தான் நாங்கள் பல ஆண்டுகளாக சொல்லியிருக்கிறோம். கீழவெண்மணியில் நடந்தது வெறும் கூலி உயர்வு போராட்டம் கிடையாது, அது ஒரு நில மீட்பு போர் அப்படின்னு. அப்ப அந்த காட்சிகளையும் வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல என்ன காரணத்திற்காக தருமபுரி, அதே மாதிரி பறையர் சமூக அடையாளங்களான ஆஹ் அயோத்திதாச பண்டிதர் ஐயா அவர்கள் மாடு போகுது, அதுல வந்து நீலமும் சிவப்பும் வச்சு வச்சுக்கிறாங்க. ஏன்னா சில எதிர்ப்புகளை கடந்த காலங்களில் அவர் வந்து தென் மாவட்டத்தை நோக்கி வச்சதுனால சில கசப்பான அனுபவங்கள் இருந்ததுனால ஒரு சேஃப் சைடு, அவர் ஒரு படைப்பாளி, அவ்வளவுதான். சினிமாவில் இருக்கக்கூடிய இயக்குநர்களால அவ்வளவுதான் செய்ய முடியும். பட் அந்த கதைகளை இவ்வளவு தூரம் நடந்த கதைகளை கொண்டு வந்து அழகா ஆஹ் வர்க்கத்திலிருந்து சாதிக்கு கொண்டு வந்து சாதிய ரீதியிலான வெற்றி தான் வர்க்க ரீதியிலான வெற்றிக்கான தொடக்கம் அப்படின்னு கொண்டு வந்து நிரூபிக்கிறார். ஏன்னா எல்லாமே சாதியை அடிப்படையாக கொண்டுதான் இங்க வந்து நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத இது பண்றாரு. அதே நேரத்துல திராவிட இயக்கங்கள் பெரியாரை முன்னிறுத்துறாரு, பெரியாருடைய அடையாளங்கள் அங்கங்க கிராஸ் ஆகுது. பட் அந்த பழைய கால திராவிட இயக்கங்கள் இவருடைய போராட்டங்களுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு தெரிவித்தது போல கம்யூனிஸ்டுகளோடு திராவிட இயக்கங்களும் ஆஹ் வந்து இந்த இந்த தொழிலாளர்கள் பக்கம் நின்னதை போலவும், பட் அண்மையில ரீசெண்டான டேஸ்ல அப்ப அந்த இளவரசு வந்து ஒரு மினிஸ்டர் அதுல நடிச்சிருக்காரு. அந்த முதல் காட்சியில அந்த பெருமாள் வாத்தியாரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கும் பொழுது இளவரசு வந்து கோவமா, ஏன் என்ன நீங்க பாட்டுக்கு அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, எவ்வளவு பெரிய சம்பவம் அப்படின்னு தயவு குதிச்சு தலைவர் காலையில கேட்பாரு, நான் என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டண்ட் அடிச்சுட்டு திருப்பி உள்ள வந்தோடனே எங்க பெருமாள் வாத்தியாரை வந்து கைது பண்ணிட்டோங்க அப்படின்னு உயரதிகாரி காவல்துறை தரப்புன்னு சொன்னோன்னே, அப்படியா, ஓ அப்ப இன்னும் வந்து மைண்ட் பிசினஸ் பிரச்சனை இல்லாம நடக்கும். அப்ப எங்க இருந்த திராவிட இயக்கங்கள் சாதி ரீதியாக வர்க்க ரீதியான போராட்டங்களுக்கு அஹ் தொழிலாளர்கள் பக்கம் பாதிக்கப்படுகிறவர்கள் பக்கம் நிற்பதாக இருந்த திராவிட இயக்கங்கள் இன்னைக்கு அவர்கள் வந்து என்னவா மாறி இருக்கிறாங்க அப்படின்னா, ஓ இப்ப வந்து அஹ் நமக்கு பிரச்சனையா இருக்கக்கூடிய பெருமாள் வாத்தியார் அந்த பகுதியில இருந்து கைது பண்ணிட்டீங்கன்னா இனி நாம வந்து மணலை வெட்டிக்கலாம் மலையை வெட்டிக்கலாமா அப்படிங்கிறத போல ஒரு காட்சி அமைச்சிருப்பாரு. அவர் செவுட்டுல அடிச்ச மாதிரி ஆஹ் கேள்வி கேட்கறது போல இருக்கும் அந்த காட்சி. இதெல்லாம் அங்கங்க அப்படி அப்படியே வச்சுக்கிறாரு. இடையில நிறைய வசனங்கள் உண்மையாகவே ஆஹ் மனதிற்கு மிக நெருக்கமான வசனங்கள். அதாவது விளிம்பு நிலை மக்களுக்காக ஏதுமற்ற ஏதிலிகளாக கேட்பாரற்று கிடக்கக்கூடிய குரலற்ற கூட்டத்திற்கு குரலாக நாம் வந்துடணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் அதற்கு முதல் தகுதியே நமது தியாகம் தான். முதலில் நமது சுய துக்கங்களை வந்து ஆஹ் ஒதுக்கி வச்சிடணும் அப்படின்னு தான் அந்த கணவன் மனைவியாக வாழக்கூடிய விஜய் சேதுபதியும் அவரது மனைவியும் கூட ஆஹ் நிறைய ஆசாபாசங்களை ஆஹ் துறந்துட்டு இந்த ஜனங்களுக்காக போராடுறாங்க. ஈவன் அந்த ஆஹ் அவங்க அந்த ம மனைவியாக வரக்கூடியவர் வந்து அந்த அவங்க வேலை செய்யக்கூடிய சர்க்கரை ஆலையினுடைய ஆஹ் ஓனர் இருக்கார் இல்லையா, அவருடைய மகளாக வராங்க. இருந்தாலும் கூட அவர் பெரிய அர்ப்பணிப்போடு விஜய் சேதுபதியோடு இணைந்து வாழ்கிறார்கள். அதுலயே வந்து பெண் உரிமையை பேசுறாங்க. அதாவது ஏற்கனவே ஆன திருமணத்துல வந்து கணவர் வந்து தன்னை வந்து ஆஹ் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணதாகவும், அதுல இருந்து என்ன யாரு இது பண்றதுக்கு அப்படின்னா பெண் உரிமை அப்படின்னா பேசிட்டு அதுக்கு ஒரு க கதை வேணும் இல்லையா, அந்த முதல் திருமணத்துல இருந்து வெளியில வர்றதுக்கு. அந்த இடத்துலயும் ஒரு புரட்சிங்கிற கருத்து வச்சுக்காரு. நிறைய கருத்துக்களை சொல்லணும்னு நினைச்செல்லாம் வச்சுக்காரு. பட் இதை பார்ட்டிசிபேட் பண்ணி புரிஞ்சுக்கிறது ஒரு நல்லா இருக்கு. அப்ப அந்த இடத்துல கடைசியா விஜய் சேதுபதி ஆஹ் ஆஹ் தன்னுடைய இறுதி நாள், அதாவது கைது செய்யப்படுவதற்கு முன்பாக தன்னுடைய மனைவி கிட்ட ஆஹ் அது ரொம்ப ஹார்ட் டச்சிங்கான ஒரு சீன். அதாவது தன்னுடைய மனைவி கிட்ட நான் வந்து இந்த மாதிரி என்னுடைய செட் பிடிச்சிட்டு போனா நான் வந்து ஜஸ்ட் லைக் that ஏதோ ஒரு பெருமாள் வாத்தியார் ஒரு சாதாரண ஆளா இல்லை, இன்னைக்கு பலரின் அடையாளமாக நான் இருக்கிறேன். என்னை கைது பண்ணி ஒரு வேலை வந்து என் உயிருக்கு பாதிப்பு ஏற்பட்டா என்னை வந்து நீ கிளைம் பண்ணாத, என்ன கிளைம் பண்ணுனா வந்து இந்த மாதிரி பெருமாள் வாத்தியாருக்கு ஒரு குடும்பம் இருக்கு, ஒரு குழந்தை இருக்குது, ஸோ அந்த மாதிரி அதோட அது முடங்கிரும். பெருமாள் வாத்தியார் யாரு, அவருடைய பின்னணி என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அது எதிர்காலத்திற்கு ஒரு கருத்தியலாக ஆஹ் கையளிக்கப்படாது, அதனால என்ன நீ கிளைம் பண்ணாத அப்படின்னு வந்து விஜய் சேதுபதி ஒரு ஆஹ் மனைவிட்ட சொல்லிட்டு வந்துதான் தன்னுடைய உயிரை வந்து நீக்கிறாரு. காவல்துறைக்கு ஸ்பெஷல் டீமும் இது பண்ணி அவங்கள பிடிக்கிறாங்க. அதை அவரை பிடிச்சு போகும்பொழுதுதான் அந்த ஜேர்னியில போலீஸ்காரங்கள்ட்ட தான் தன்னுடைய கதைகளை அப்படியே சொல்லிட்டே போறாரு. அதுல நிறைய கம்யூனிச கருத்துக்களை சொல்றாரு. அதாவது ஒரு ஜனநாயக ரீதியான இங்கு ஏற்றத்தாழ்வற்ற ஒரு சமூக அமைப்பு வேணும்னு விரும்பக்கூடியவங்களுக்கெல்லாம் அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் ஆஹ் உண்மையாவே ஒரு ஆஹ் இதா இருக்கும், ஒரு மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய இதா தான் இருக்கு. அப்ப இறுதியில இந்த மாதிரியான காட்சி அமைப்புகள் அவர் இறக்கும் பொழுது, அவர் உயிர் பிரியும் பொழுது பிளாஷ்பேக்ல இவர் வந்து தன் மனைவி கிட்ட இந்த காட்சியை சொல்வதை போல வச்சிருந்தது. உண்மையாகவே இந்த கதையை உள்ளார்ந்து புரிந்து கொண்டு ஏற்கனவே இந்த அரசியல் ரீதியான, இந்த சமூக ரீதியான, போராட்ட ரீதியான வரலாறுகளை ஓரளவு தெரிந்து கொண்டவர்கள், அதையெல்லாம் படித்தவர்கள், அப்பப்போ நடந்த பாதிப்புகளுக்காக ஆதங்கப்பட்டவர்கள், இப்படி நடக்குதே, இவ்வளவு கொடுமைகள் நடக்குதே அப்படின்னு இதற்கெல்லாம் ஒரு மாற்றம் வராதா அப்படின்னு ஏங்கியவர்களுக்கெல்லாம் அந்த இந்த காட்சியும் அதனுடைய அந்த வசனமும் உண்மையாவே ஒரு மெல்லிய ஒரு எமோஷன்ஸை டச் பண்ணிட்டு போறாங்க. ஓவராலா இந்த படம் ஒரு இயக்குனராக பல சம்பவங்களின் மீதான தன்னுடைய பார்வையை, தன்னுடைய கோபத்தை அல்லது சொல்ல வேண்டிய கருத்துக்களை இணைச்சு பிணைச்சு உண்மையாவே ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரத்துல ஒரு படமாக குழப்பம் இல்லாம, கிட்டத்தட்ட குழப்பம் இல்லாம கொடுத்திருக்கிறாரு. ஏன்னா கீழவெண்மணியில வந்து அந்த சம்பவத்திற்கு காரணமான நெல் உற்பத்தியாளர் சங்க தலைவர் கோபாலகிருஷ்ணன் நாயுடுவை பன்னிரெண்டு ஆண்டுகள் கழிச்சு அமல்ராஜ் அப்படிங்கிறவருடைய டீம்ல இருந்த நந்தன் அப்படிங்கிற அந்த டீம் வந்து வெட்டி படுகொலை செய்தது. இந்த காட்சியை எதுல அசுரன் படத்துல வச்சுட்டாரு, அந்த குடிசைகளை கொடுத்துருது. இப்ப இந்த இடத்துல இட்டு நிரப்புவதற்கு பல காட்சிகளை வாலண்டியராக சேர்த்தது போல இருந்தாலும் கூட ஒரு கருத்தியல், அந்த கருத்தியல் வந்து தமிழ்நாட்டுல அங்க ஒருத்தர் போராடி இருப்பாரு, இங்க ஒருத்தர் போரா இருப்பாரு, எல்லாவற்றுக்கும் ஒரு குழு வந்து அப்படியே டிராவல் பண்ணுவதை போல அப்படியே பண்ணியிருக்கிறார். அந்த இடத்துல நக்சல்பாரி எப்படி உள்ள வராங்க, நக்சல்பாரி சிந்தனைகளை ஏன் ஏத்துக்க வேண்டிய தேவை இந்த ஒடுக்கப்படுகிற மக்களுக்கு வருது அப்படின்னு எல்லா விதமான ஆஹ் கடந்த கால கசப்பான நிகழ்வுகளை எல்லாம் ஒரு கம்பைன்ட் பேக்கேஜ் மாதிரி வச்சு அதை எல்லாத்தையுமே அது ஒரு கேரக்டர்ல அசம்பிள் பண்ணி ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. இதுல மிக மிக மிகப்பெரிய பலம் அப்படின்னா விஜய் சேதுபதியினுடைய நடிப்பு. அந்த அந்த கதாபாத்திரமாகவே தன்னை உருமாற்றி இருக்கிறார். அது உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. அதே மாதிரி எல்லா நடிகர்களுமே சிறப்பா நடிச்சிருக்காங்க. கூடுதலாக அந்த இசை இந்த படத்துக்கு விசேஷமாக ஒரு அறைக்குள் உட்கார்ந்து இசையமைத்தது போலவே ஒரு ஃபீல் கிடையாது. ஆஹ் அந்த காட்சிகள், அந்த காட்சியில நாம வந்து அந்த கதைகளை யாரோ சொல்றாங்க, கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அது கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது நம்மளுடைய கற்பனையில அந்த கதை அப்படியே காட்சிகளாக விரிவடையுது. நாம் அதை வந்து ஃபீல் பண்றோம், என்ஜாய் பண்றோம், அதை உள்வாங்கிக்கிறோம். அதை எந்த விதமான இரிட்டேஷனும் இல்லாம அந்த மியூசிக் நம்மள அழகா எடுத்துட்டு போகுது. உள்ளபடியே ஒரு இயக்குனராக திரு வெற்றிமாறன் அவர்கள் இந்த படத்தை எல்லோருக்கும் பிடித்த ஒரு திரைக்காவியமாக உருவாக்கி இருக்கிறார். அது அதற்காக அவர் சில சமரசங்கள் அதில் செய்திருந்தாலும் கூட அதை பெரிதுபடுத்தி அவரை விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு குற்றங்கள் இந்த படத்தில், ஒரு படத்தை அந்த சமூக தளத்தில் நடந்த பிரச்சனைகளை ஒரு படமாக எடுக்கணும் அப்படின்னு நினைச்சக்கூடிய ஒரு இயக்குனராக ஜெயிச்சிருக்கிறாரு வெற்றிமாறன் அவர்கள். உண்மையாகவே எந்த இடத்தில் அவருக்கு இந்த மனமாற்றம் ஏற்பட்டது, எதன் அடிப்படையில் இந்த கதையை ஆஹ் இந்த மாதிரியான ஒரு டிரான்ஸ்பர்மேஷனுக்கு கொண்டு வந்தாரு அப்படின்னு தெரியல. பட் எது எதுவாக இருந்தாலும் அதற்கு காரணம் யாராக இருந்தாலும் பாராட்டப்பட வேண்டியதுதான்.